என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் தரகம்பட்டி அருகே பத்தாம் வகுப்பு பள்ளி மாணவிக்கு பாலியல் வன்புணர்வு நடந்ததை கண்டித்தும், கும்பகோணம் வலப்பேட்டையில் விசிக கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்த்த பாமகவினரை கண்டித்தும் கரூர் கிழக்கு மாவட்டம் குளித்தலை சுங்கவாயிலில் விசிக கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வன்னியரசு, குளித்தலை ஒன்றிய செயலாளர் மாயவன், கட்சியின் அமைப்பு செயலாளர் அப்துல் நாசர், மேற்கு மாவட்ட பொருளாளர் சதீஷ், மாவட்ட அமைப்பாளர் லோகநாதன், குளித்தலை தொகுதி செயலாளர் சுதாகர், கரூர் வடக்கு மாநகர செயலாளர் முரளி, வடக்கு செயலாளர் அருள், மாநகர பொருளாளர் ரகுமான், கெல்லீஸ்வரன், நங்கவரம் பழனிவேல், தோகைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், மலைவேல், குளித்தலை ஒன்றிய துணை செயலாளர் மகாலிங்கம், குமார், தர்மராஜ், பொய்யாமணி, பாரதி, கடவூர் ராமச்சந்திரன், மேட்டுப்பட்டி தனபால், கனவை ராஜமாணிக்கம், கிருஷ்ணராயபுரம் வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் மணிகண்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. சாதியவாத கும்பலே, சாதியவாத கும்பலே, சனாதன கும்பல். தமிழக அரசு, தமிழக அரசு, சமூக நீதியை, சமூக நீதியை, சமூக நீதியை, சமூக நீதியை நிலை நாட்டிட வேண்டுகின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கேட்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கேட்கின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. தரகம்பட்டி பள்ளி மாணவிக்கு பாலியல் வன்புணர்வு செய்த தரகம்பட்டி பள்ளி மாணவிக்கு பாலியல் வன்புணர்வு செய்த கொடுங்கோலனை கைது செய், பெண்களை பாதுகாத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, துணை போகாதே, துணை போகாதே, நிர்வாகமே, காவல்துறையே, நிலைநாட்டிடுக, நிலைநாட்டிடுக. பள்ளி மாணவிக்கு ஆதரவாக, பள்ளி மாணவிக்கு ஆதரவாக சமூக நீதியை நிலைநாட்டிடுக.
நாகை மாவட்டம் திருத்துறைப்பூண்டி கடைவீதியில் விசிக மாநில தேர்தல் அரசியல் அங்கீகார பொதுக்கூட்டம் நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் நாக அருட்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷாநவாஸ் கலந்து கொண்டு பல்வேறு இடங்களில் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து உரையாற்றினார். இந்த கூட்டத்தில் மண்டல துணை செயலாளர் நாகை சாதிக், நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வராசு, மாநில நிர்வாகி தமிழ்பாண்டியன், சமூக செயற்பாட்டாளர் தீபா ராஜ்மோகன், கீழையூர் ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கீழ்வேளூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வி பி ராஜேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிறுவுவதற்காக நம்முடைய தோழர்கள், மாவட்ட நிர்வாக பொறுப்பாளர்கள் ஒரு இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் அடைக்கப்பட்டார்களோ, எந்த உரிமையை நிலைநாட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினரே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை பூட்டி வைத்து மூன்று மணி நேரமாக முற்றுகையிட்டோமோ, அந்த இடத்தில் இன்றைக்கு நம்முடைய கொடியையும் ஏற்றி வைத்துவிட்டு இந்த அங்கீகாரத்திற்கு பின்னால் நடந்திருக்கிற மிக நீண்ட பயணம், இந்த அங்கீகாரத்திற்கு பின்னால் இருக்கிற ஒடுக்குமுறைகள், இந்த அங்கீகாரத்திற்கு பின்னால் இருக்கிற அடக்குமுறைகள் அத்தனையையும் பேச வேண்டும். ஆனால் புறக்கணிப்புகள், அவதூறுகள், ஒடுக்குமுறைகள் அனைத்தையும் தாண்டி நம்முடைய உழைப்பால் பெற்றோம், நம்முடைய திறமையால் பெற்றோம், நம்முடைய காய் நகர்த்தலால் பெற்றோம், நம்முடைய கூட்டணி வியூகத்தால் பெற்றோம் இந்த வெற்றியை என்பதையெல்லாம் விட மக்கள் கொடுத்த அங்கீகாரத்தால் பெற்றோம். அதுதான் முக்கியமானது.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள வலையம்பேட்டையில் இருந்த விசிக கொடிக்கம்பத்தினை பாமகவினர் சேதப்படுத்தியதை கண்டித்தும் அவர்களை போலீசார் இதுவரை கைது செய்யாததை கண்டித்தும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா எதிரில் விசிக கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர் விளவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில விவசாய அணி பொறுப்பாளர் வீல செங்கோலன், அரியலூர் பெரம்பலூர் மண்டல பொறுப்பாளர் அன்பானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொகுதி செயலாளர் இலக்கியதாசன், சி பி ராஜா, ஆசிரியர் செல்வராஜ், திலகவதி சிவகுமார், சின்னராஜா, ஒன்றிய செயலாளர்கள் தேவேந்திரன், ராசா பிள்ளை, தங்கராசு, முத்துகிருஷ்ணன், ஜெயக்குமார், செல்வம், சரவணன், குமரவேல், தங்க அருண், வேல்முருகன், ஈழரசன், இளங்கோமணி, மாயாண்டி, சத்யானந்தம், சங்கர், ஆனந்தகுமார், கோவிந்தசாமி, பாலு, குணசேகரன், இளையபாரதி, சக்திவேல், மாரியப்பன், தினேஷ், கவுண்டமணி, சுரேஷ், சகாதேவன், thirumavalavan, குமார், பாலமுருகன், பாலாமணி, தர்மா, சத்யநாதன், தினேஷ், ஆனந்த thirumavalavan, சிவனேசன், வசந்தா, சாந்தி, பிருந்தா, தேன்மொழி, தனலட்சுமி, வெங்கடேசன், செங்குட்டுவன், சின்னப்பன், அருமைராசு, பூமிநாதன், மருதுவளவன், வீரமணி, ஜெயராஜ், சின்ராசு, மகேந்திரன், சக்திவேல், வீரமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட சார்பாக இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வன்னியர் சங்கம் சார்பாக நடைபெற்ற சமய சமூக நல்லிணக்க மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாடு அருகே இருந்த கட்சியின் கொடி, சமூக நீதியின் கொடி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை கும்பகோணத்தில் சமூக விரோத கும்பலால் அறுத்தெறியப்பட்டுள்ளது. அந்த மாநாட்டு திடலுக்கு வந்த நபர்கள் தான் செய்துள்ளார்கள். இதுவரை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. வெளியூர்காரர்கள் என்று மழுப்பி வரும் காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மீண்டும் மிகப்பெரிய போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதே போன்று இந்தியை மீண்டும் கொண்டு வருவதற்காக மத்திய பாசிச அரசு மீண்டும் மும்மொழி கொள்கையை கொண்டு வருகிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போன்று புதுக்கோட்டையில் உள்ள வேங்கைவாலில் குடிநீர் தொட்டியில் மலம் கழித்தது அந்த சமூகத்தை, அந்த ஊரை சார்ந்தவர்களே என்று சிபிசிஐடி அறிவித்து மூன்று பேரை கைது செய்துள்ளது. இது சமூக நீதிக்கு எதிரானது. தானே தன் மலத்தை எப்படி அள்ளி விழுங்குவான் என்கின்ற வினா எழுகிறது. இது ஏதோ சதி நடந்துள்ளது அல்லது யாரையோ காப்பாற்றுவதற்காக இது போன்று ஒரு தீர்ப்பை கொடுத்துள்ளார்கள். அப்பாவி மக்களை மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்து விட்டார்கள். அவர்களை சிறையில் இருந்து விடுவிக்க வேண்டும். மீண்டும் சிபிசிஐடி புலன் விசாரணையை கொண்டு வர வேண்டும்.
ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நோக்கில் வரையறுக்கப்பட்டுள்ள தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நோக்கில் வரையறுக்கப்பட்டுள்ள தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது என்றும் தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை நடுவண் அரசு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இந்த தேசிய கல்விக் கொள்கை இந்தியா முழுவதும் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதில் அக்கறை காட்டுகிறது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருமொழி கொள்கை நடைமுறையில் இருப்பதை இந்திய ஒன்றிய அரசு நன்கு அறியும்.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தி அல்லாத பிறமொழி பேசும் மாநிலங்களில் இந்தியை ஒருபோதும் திணிக்க மாட்டோம் என்று ஏற்கனவே மேனாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஆங்கிலமும் தாய்மொழியும் இருமொழி கொள்கை என்கிற அடிப்படையில் எல்லா மாநிலங்களிலும், குறிப்பாக இந்தி அல்லாத இந்தி அல்லாத பிறமொழி பேசும் மாநிலங்களில் இது நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் தற்போதைய பாஜக ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் மூன்றாவதாக இந்தியை கற்க வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துகிறது. இது அவர்களின் இந்துத்துவ அஜெண்டா என்று சொல்லப்படக்கூடிய செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் செயல் திட்டத்தில் ஒன்றாக இது உள்ளது. ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்பதைப் போல ஒரே நாடு ஒரே மொழி என்கிற இலக்கை அடைவதுதான் அவர்களின் நோக்கம். இந்தியாவில் எத்தனை மதங்கள் இருந்தாலும் ஒரே மதம்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். எத்தனை கலாச்சாரங்கள் பின்பற்றப்பட்டாலும் ஒரே கலாச்சாரமாக அது மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். எத்தனை மொழிகளை பேசுகிற தேசிய இனங்கள் இங்கே வாழ்ந்தாலும் எதிர்காலத்தில் அவர்கள் அனைவருமே இந்தியை கற்றவர்களாக பேசக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் அவர்களின் செயல் திட்டங்களுள் ஒன்று. ஆகவே ஆர்எஸ்எஸ்ஸின் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நோக்கில் வரையறுக்கப்பட்டுள்ள தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது என்பதை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். கொள்கை அடிப்படையிலே முரண்பாடு உள்ளது. தனிநபராக இருக்கிற யாரும் இந்தியை கற்கக்கூடாது என்று நாம் சொல்லவில்லை. கேந்திரிய வித்யாலயா, சிபிஎஸ்இ போன்ற கல்வி திட்டங்கள் நடைமுறையில் உள்ள இந்திய ஒன்றிய அரசின் கல்வி நிறுவனங்களில் பிள்ளைகள், தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிக்கிறார்கள்.
தனியார் பயிற்சி நிறுவனங்களிலும் படிக்கிறார்கள். இந்தி பிரச்சார சபா தமிழ்நாட்டில், குறிப்பாக சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்தி மொழியை எதிர்த்து, இந்தியை படிக்க விரும்புகிறவர்களை எதிர்த்து நாம் இந்த நிலைப்பாட்டை மேற்கொள்ளவில்லை. இந்திய ஒன்றிய அரசு வரையறுத்துள்ள தேசிய கல்விக் கொள்கை ஒரு நீண்ட தூர நெடுந்தூர பார்வை அடிப்படையில், தொலைநோக்கு பார்வை அடிப்படையில் இந்திய தேசத்தை ஒரே மொழி பேசக்கூடிய தேசமாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதைத்தான் எதிர்க்கிறோம். எனவேதான் மும்மொழி கொள்கை வேண்டாம் என்று வலியுறுத்துகிறோம். பிஎம் ஸ்ரீ பள்ளி கல்வி திட்டத்தை ஏற்கவில்லை என்றால் கல்விக்காக ஒதுக்குகிற நிதியை நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்லுவது ஒரு பிளாக்மெயில் மிரட்டல் நடவடிக்கை என்பதை அம்பலப்படுத்துகிறோம். நாட்டு மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நடைமுறையில் உள்ள கல்வி திட்டத்திற்காக இந்திய ஒன்றிய அரசு வழங்கி வந்த நிதியை இப்போது நிறுத்தி வைத்திருப்பது, பிஎம் ஸ்ரீ பள்ளி நிறுவனங்களை தொடங்கினால் மட்டுமே அதை தருவோம் என்று சொல்லுவது ஏற்புடையதல்ல, ஜனநாயகமல்ல, அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரானதும் ஆகும். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக இதை கண்டிக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வேண்டிய அந்த கல்வி நிதியை உடனடியாக இந்திய ஒன்றிய அரசு அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருப்பது வரவேற்கத்தக்கது என்றும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
வருகிற மார்ச் ஐந்தாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளை ஒருங்கிணைத்து நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு மறு மறுவரையறை செய்வது தொடர்பாக கலந்தாய்வு செய்ய இருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களுக்கே இதனால் பாதிப்பு நேரும் என்கிற நிலையில் இந்த கூட்டம் மிகவும் இன்றியமையாததாகும். முதலமைச்சர் அவர்களின் இந்த முன்னெடுப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற கர்நாடகா உள்ளிட்ட தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களோடும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து கலந்தாய்வு செய்ய வேண்டும். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை நடைபெற உள்ளது. இந்த சூழலில் மக்கள் தொகை அடிப்படையில் இந்த மறுவரையறை நடக்குமேயானால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களுக்கு எண்பது நாடாளுமன்ற தொகுதிகளை இழக்கும் நிலை ஏற்படும் என்கிற சூழல் உள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. மக்கள் தொகை அடிப்படையிலே மறுவரை செய்யப்படுமேயானால் முப்பத்தி ஒன்பது என்பது முப்பத்தி ஒன்றாக குறையும் என்று வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது. இந்திரா காந்தி அம்மையார் இருபது அம்ச திட்டத்தை நடைமுறைப்படுத்திய காலத்தில் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் தீவிரப்படுத்தப்பட்டது. அந்த குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை இந்தியாவிலேயே மிக சிறப்பான முறையில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு. ஒப்பீட்டளவிலே வட இந்திய மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் மக்கள் தொகை வளர்ச்சியின் சதவிகிதம் மிகப்பெரிய அளவிலே சரிவடைந்துள்ளது. பல மடங்கு வட இந்திய மாநிலங்கள் அதிகரித்துள்ள நிலையில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் மக்கள் தொகை வளர்ச்சி சதவீதத்தில் பின்தங்கியுள்ளது. இதனால் நாடாளுமன்ற தொகுதிகளில் குறைந்தது எட்டு தொகுதிகளை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழ்நாட்டில் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதி மறை மறு வரையறை தொடர்பாக நம்முடைய நிலைப்பாட்டை இந்திய ஒன்றிய அரசுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் எழுந்துள்ளது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த முறை வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் இது குறித்து மிகுந்த கவலையோடு நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றினோம்.
இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை மக்கள் தொகை அடிப்படையிலே இல்லாமல் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் எல்லா மாநிலங்களுக்கும் உரிய அளவிலே வழங்கப்பட வேண்டும். மக்கள் தொகையை மட்டுமே கணக்கில் கொள்ளாமல் இது குறித்து கலந்தாய்வு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அதை மீண்டும் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை எழுந்துள்ளது. முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முன்முயற்சி தென்னிந்திய மாநிலங்களுக்கிடையிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும், ஒருங்கிணைவை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். முதலமைச்சர் அவர்கள் இதற்காகவே தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களை எல்லாம் நேரிலே சந்தித்து பேச வேண்டும், பேச வேண்டிய தேவை உள்ளது என்று நான் கருதுகிறேன், நம்புகிறேன். ஆகவே மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெறுகிற அனைத்து கட்சி கூட்டம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. முதல்வருக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் டவுன் தோக்கவாடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் முழு உருவ வெண்கல சிலையை விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan திறந்து வைத்தார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
பின்னர் விழாவில் பேசிய அவர், உலகம் போற்றும் மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்றும், விசிக இருக்கும் வரை தமிழ்நாட்டில் பாஜகவால் காலூன்ற முடியாது என்றும் தெரிவித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பதினாலாம் நாள் லட்சக்கணக்கான மக்களோடு பௌத்தத்தை தழுவிக்கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அப்படி பெரியாரும் அம்பேத்கரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். அவர்கள் முன்னெடுத்த முயற்சியின் விளைவாகத்தான் இன்றைக்கு நாமெல்லாம் தலைநிமிர்ந்து தன்மானத்தோடு வாழ முடிகிறது. அந்த நன்றி பெருக்கோடுதான் செங்கம் தோக்கவாடியிலே அவருக்கு திருவுருவச் சிலையை நாம் எழுப்பியிருக்கிறோம்.
அவர்தான் நமக்கு பாதுகாப்பு அரண். அவருடைய கொள்கை கோட்பாடுகள் தான் நம்முடைய எதிர்காலத்து சந்ததிகளுக்கான வழிகாட்டும் கருத்தியல், பாதுகாக்கும் மிகப்பெரும் அரணாக இருக்கும். இன்றைக்கு அவருடைய கொள்கைகளுக்கு எதிரானவர்கள் அவருக்கு ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள், அம்பேத்கர் ஜெயந்தி. கல்வி உதவித்தொகை பெறுவதற்காக இந்த பிள்ளைகள் எல்லாம் அயல்நாடு சென்று படிக்க வேண்டும். உயர் சாதி பிள்ளைகள் மட்டும்தான் அயல்நாடு செல்ல வேண்டுமா? ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் அயல்நாடு சென்று படிக்க வேண்டாமா? அவர்களுக்கு கல்வி உதவித்தொகை தாருங்கள் கேட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். எல்லோரோடும் போட்டி போட முடியாது. காலம் காலமாக இவருடைய முப்பாட்டன் முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் எல்லோரும் கூலி வேலை செய்தவர்கள். ஆகவே இடஒதுக்கீடு வேண்டும் கேட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இன்றைக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இந்த அரசு, டெல்லியிலே இருக்கிற அரசு, ஒன்றிய அரசு இந்த கல்வி உதவித்தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இந்த குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் வெகுவாக படித்துவிடக் கூடாது, பாதியிலேயே இவர்களை நிப்பாட்டிவிட வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த கல்வி உதவித்தொகையை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மெல்ல மெல்ல நிறுத்தப் போகிறார்கள். ஆனால் அவருக்கு சிலை திறக்கவும், அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடவும், அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கவும் போன்ற நடவடிக்கைகளில் ஒரு புறம் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆகவேதான் விடுதலை சிறுத்தைகள் அவர்களை அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அவர்களோடு நெருங்கக்கூடாது என்பதை தொடர்ந்து மக்களுக்கு நாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கை வழியிலே நம்முடைய இளைய தலைமுறையினர் பயணிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அம்பேத்கருடைய சிலைகள் மட்டும் போதும், கொள்கைகள் தேவையில்லை என்று கருதக்கூடிய கும்பல் டெல்லியிலே ஆட்சி செய்கிறது. அம்பேத்கருடைய படம் திறந்தால் போதும், அவருடைய கொள்கை தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை கொண்டவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே அவர்கள் காலூன்றுவதற்கு பகிரத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் அவர்களின் கனவு ஒருபோதும் பலிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அம்பேத்கரின் சிந்தனைகளை சிதைப்பதற்கு, பெரியாரின் அரசியலை சிதைப்பதற்கு யார் முயற்சித்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். எங்களுக்கு தேர்தல் முக்கியமல்ல, தேர்தலில் போட்டியிடுவது முக்கியமல்ல. அதனால் கிடைக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற பதவிகள் முக்கியமல்ல. எங்கள் உயிர் மூச்சு கொள்கைகளான புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை, தந்தை பெரியாரின் கொள்கைகளை பாதுகாப்பதற்காகத்தான் இயக்கம் வைத்திருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த களத்தில் இருக்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.